ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். மீகா 7:15, நீ எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை, உன்னை உங்களை அதிசயங்களை நான் காண பண்ணுவேன். நீங்கள் எந்த சூழ்நிலையில் நீங்கள் இருந்தாலும் சரி, உங்களுடைய எந்த தேவைகளாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு தேவைகளில் கர்த்தர் உங்களுக்கு அதிசயங்களை காண பண்ணுகிற என் தெய்வம். ஹல்லேலூயா. யோபு சொல்கிறார், யோபு 5:9 ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களும் அவர் செய்கிறவர். எண்ணி முடியாத அதிசயங்களை யோபுடைய வாழ்க்கையை நீங்கள் கவனித்து பார்த்தா தெரியும், அவருக்கு எவ்வளவு ஆசீர்வாதங்கள் இருந்தது. எண்ண முடியுமா? எத்தனை ஒட்டகங்கள். ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்தினால திரளான வேலைக்காரர்கள், திரளான சொத்துக்கு அதிபதி, எண்ணி முடியாத அதிசயங்களை அவருடைய வாழ்க்கையில ருசிச்சு பார்த்து தான் சொல்றார் அவர், எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிற என் தெய்வம். ஆம், அவரே அதிசயமான தெய்வம் தானே. ஹல்லேலூயா. நம்முடைய ஆண்டவரை குறித்து என்ன எழுதப்பட்டிருக்குதுன்னு பாருங்க. ஏசாயா 40:12, தண்ணீர்களை தமது கைப்பிடியால் அளந்து வானங்களை ஜாணளவாய் பிரமாணித்து பூமியின் மண்ணை மரக்காலில் அடக்கி பர்வதங்களை தலாக்கோலாலும் மலைகளை தராசாலும் நிறுத்தவர் யார்? மலைகளை தராசுல நிறுத்திட்டாரா? ஹல்லேலூயா. பூமியின் மண்ணை மரக்காலில் அவர் என்னது அளந்த தெய்வமா? நீதிமொழிகள் 30:4 சொல்லுது, காற்றை தம்முடைய கைப்பிடியில அடக்கிட்டாராம், தண்ணீரை தம்முடைய வஸ்திரத்தில் அப்படி என்ன செஞ்சிட்டாரா, கட்டி வச்சிட்டாராம். எவ்வளவு ஆண்டவர் நம்முடைய ஆசீர்வாத தெய்வம். இன்னொரு இடத்துல சொல்லுது, வானங்களை அப்படியே திரை போல விரித்தவரா. நம்ம ஒரு கட்டடங்களை கட்டுவதற்கு பல வருஷங்கள் ஆகிறது. ஆனால் வானத்தை அவர் எப்படி படைச்சா தெரியுமா? திரை போல. வீட்டில் தெரியுமில்ல, ஒரு ஸ்க்ரீனை இப்படி நம்ம திரை போல இப்படி விரிக்கிறது போல வானத்தை அப்படியே இப்படி சொன்னாராம், அப்படியே வானம் உண்டாகுச்சான். எவ்வளவு அதிசயங்களை செய்கிற நம்முடைய தேவனாகிய கர்த்தர். எதுக்கும் பயப்படாங்க. உங்கள் வியாதியா பயப்படாங்க, கர்த்தர் உங்களுக்கு ஒரு அதிசயங்களை செய்வார். ஒரு மனிதனுடைய நரம்பு, அந்த நரம்புகள் நம்முடைய சரீரத்தில் கிட்டத்தட்ட 10 லட்சம் நரம்புகள் இருக்கிறதாம். இது எல்லாம் தேவனாகிய கர்த்தர் ஏதேன் தோட்டத்தில் மண்ணுக்குள்ள அத்தனை நரம்புகளையும் இயேசு வைத்தார். ஒரு மண்ணுக்குள்ளேயே இத்தனை நரம்புகளை என் தேவன் வைத்தார்னா, உங்கள் சரீரத்துக்குள்ள எந்தெந்த இடத்துல எந்த நரம்பு போயிருக்கு, என்ன வியாதி இருக்கோ அதுக்குள்ளே கர்த்தர் ஒரு புது நரம்புகளையும் புது கிட்னியமும் புது கண் பார்வையும், சரீரத்தில் என்ன இழந்து போனாலும் தெரியும், ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பதற்கு தேவன் வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். பயப்படாதுங்க. இயேசு அதிசயங்களை செய்கிற தெய்வம். உங்கள் வாழ்க்கையிலும் ஒரு அதிசயங்களை செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.